கடல் அலை போல், ஆலய மணி எழுந்த ஓசை போல், பார் சிரித்ததோ படை பெருத்ததோ.
இந்த யதார்த்தமான உண்மையான தொண்டன், அதிமுகவுடைய தொண்டன் என்றாலே எப்பொழுதுமே விசுவாசத்திற்கு உதாரணம். அப்படிப்பட்ட தொண்டர்கள் தான் தற்பொழுது புடைசூழ அங்கு குழுமி இருக்கிறார்கள். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தற்போது விழா மேடையிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த கொடியை தற்போது தனது திருக்கரங்களால் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சி நம்முடைய ஒளிப்பதிவாளர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விழா மேடையில் முகப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கொடி கம்பத்தில் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள், கழகத்தினுடைய தொண்டர் படை, பாசறையை சேர்ந்தவர்கள் என பல லட்சக்கணக்கான அதிமுக நிர்வாகிகளோடு வரலாற்று சரித்திரம் படைக்கக்கூடிய
அருமை அண்ணன் கழகத்தினுடைய கொடி.
நம் காவிய நாயகி வாகன மங்கைய மங்கள தீபம்.
பார்த்திருக்கிறோம். முதல் முறையாக மதுரையிலே இதோ முக்கடல் சங்கத்தை திறக்கும். தமிழகம் நன்கு அறியும். உலக தலைவர்களிலே அமெரிக்க அதிபர் ஆபிரகாம்.
நீட் நுழைவுத் தேர்வு. நீங்க நீட் நுழைவுத் தேர்வை பார்த்தீங்களா? திமுக அரசாங்கம் மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றுகின்றது. இன்றைய தினம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை தமிழகத்தில் ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருப்பதாக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார். சிந்திச்சு பாருங்க. 2010 December 21 Medical Council of India notification record. ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, இதை நாளை பத்திரிகையிலே வர வேண்டும் உங்கள் செய்தியின் வாயிலாக. 2010 மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வு அமைச்சராக இருந்தவர் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த குலாம் நபி ஆசாத். தமிழ்நாட்டைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக எம்பி காந்தி செல்வன் சுகாதாரத்துறை, மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர். அந்த காலகட்டத்தில் தான் இந்த நீட் தேர்வு வந்தது. இது ரெக்கார்டு, மறைக்க முடியாது. இதை மறைத்து இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறார். எவ்வளவு ஏமாற்று வேலை எண்ணி பாருங்க. இது ரெக்கார்டு, மாற்ற முடியாது. நீட் தேர்வை கொண்டு வந்தது 2019 காங்கிரஸ் தலைமையில ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வைத்த அரசு கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக. இன்றைக்கு அந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு உண்ணாவிரத போராட்டம் மிகப்பெரிய நாடகம்.